ஃபைன். கோவில் அத்தனை லாபமும் அத்தனை வெற்றியும் உங்களுக்கு சொந்தமானதா சொல்லுங்க. நாளைக்கு ட்ரை பண்ணுங்க, ஒரு வருஷம் இடைவிடாம முயற்சி பண்ணுங்க, குழந்தை பிறந்துருமா? சிரியால துருக்கியில 7.8 ரிக்டர்ல பூகம்பம் அடிச்சிருக்கு. 4 நாள் கழிச்சு பிஞ்சு குழந்தை, பிரசவமான குழந்தை உயிரோடு எந்திரிச்சு வருது. 4 நாள் கழிச்சு. நேத்து நியூஸ் பாருங்க. யாருடைய மரணத்தை யாருடைய வாழ்க்கையை யார் தீர்மானிப்பது? இறைவன் தீர்மானிக்கிறான். நம்ம இங்க எவ்வளவு சக்சஸ் ஸ்டோரி கேட்டோம், இதற்கு பின்னாடி எவ்வளவு ஃபெயிலியர் ஸ்டோரிஸ் இருக்கு. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் 100 தோல்வி இருக்கு. நம்ம தோல்வியை பதிவு செய்யறது இல்ல, வெற்றியை மட்டும் தான் பதிவு செய்யறோம். அப்ப தோல்வி நடக்காம போயிருச்சா? அப்ப அந்த தோல்வியிலிருந்து மீண்டு எழுந்து வந்து நம்ம நிறுத்தியது யார்? அந்த இறைவன், நமக்கு மீறிய சக்தி. நீங்கள் விஷ்ணுன்னு சொல்லுங்க, பெருமாள் சொல்லுங்க, சிவன் சொல்லுங்க, முருகன் சொல்லுங்க, அம்மன் சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லுங்க, ஏதோ ஒரு இறை சக்தி. அதுக்கு ஒரு கிராட்டிடியூட் வேண்டாமா? சார் அழகா சொன்னாங்க, GST அதுக்கே சிரமப்படுறோம். இப்போ GT gratitude tax அது வேண்டாமா? அதையுமே பெருந்தன்மையா இந்தாங்க கோயிலுக்குன்னு கேட்டீங்க, இந்தாங்க போங்க.